நான் தான் உங்கள் மாயா பேசுகிறேன். என்னடா அவன் வந்து இன்றைக்கி என்ன சிங்கிளாக வந்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் இல்லை, அக்கா வச்சு தான் ப்ராங்க் பண்ண போகிறோம். என்ன ப்ராங்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேருந்து ஒரு டீ கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டேன். ஆனால் பயவில் டீ போட்டு தருவானான்னு இருக்காங்க. இன்றைக்கி அவங்களை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலாம். எனக்கு அவ்வளோ தூரம் ப்ராங்க்லாம் பண்ண தெரியாது, ஏதோ தெரிஞ்ச அளவு பண்ணுறேன். முடிஞ்ச அளவு சப்போர்ட் கொடுங்க, சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் போய் தண்ணி போயிட்டு ஃபஸ்ட் டீ மட்டும் போட்டுதா.
ஏன் நீ தண்ணி புடிச்சு வாசல ஊத்து, ட்ரப் எடுத்து தொலை. ஏன் உயிரை வாங்குற?
சரி, நான் கடைக்கு போயிட்டு
ஓ ஏமா பால் டீ டீ ஒரு நாளைக்கு எத்தனை டீ குடிப்ப?
நீ காலையிலேருந்து போட்டு கொடுத்தியோ வர காப்பி அது நானாக போட்டு குடிச்சது, நீ போட்டு கொடுக்கல, சரியா?
வரக்காப்பி குடிச்சில. இப்ப என்ன பண்ண? நீ வாசல்ல தண்ணி தெளிவா உனக்கு நான் போட்டு தரேன். இப்ப தண்ணியை புடிச்சு இப்ப ஊத்தணும், தொட்டியை கழுவி விடணும்.
சரி சரி சரி, கழுவு கழுவுணுமா?
ஆனா உள்ளேக்கு போய் எடுக்கணும். நான் என்ன பண்றதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி, கழுவு கழுவு.
எவ்வளவு நாள் ஆச்சு?
சரி, நான் போய் சப்பு தூள் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன்.
சர்ப்பு துளி இருக்குஞ்ச,
அப்போ என்ன விளக்குமாறு வாங்கிட்டு வருவா?
விளக்கம் இருக்கு. போய் தொலை சார். எனக்கு வந்து நீ அந்த ட்ரப்பை எடுத்து கொடுத்து தண்ணி வாசலுக்கு தெளிக்கணும்.
நான் இரு கடைக்கு போயிட்டு வரேன்.
கடைக்கு கடைக்கு ஓயாம போய் தொலை.
ஓயாம போகிறேன் நான்.
ஆமா
நச நச என்ன டென்ஷன் ஆயிடுச்சுங்க.
சனினை விளக்க செல்ல வேற வச்சுக்கிட்டே உனக்கு மரியாதை கெட்டு போயிரும். ஓடி போயிரு. வர்ற பறந்துட்டு முடிஞ்சுச்சு. அம்மா அப்பா கருவாப்பிள்ளை நீ நாசமா போக. அறிவு சோத்துட்டு தான் இங்க வா வா. சரி ஒரு கைப்பிடிப்பா. ஒன்னியா கைப்பிடி. வந்து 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 நீ இல்லாம நான் போகும்போது எனக்கு அந்த செலவு சாமி சாமி எங்க போற எங்க போற எங்க போற எங்க போற? போறாங்க. உட்கார். என்னைய மட்டும் பாருங்க. சுகமா
இவங்களை வச்சு செய்ய போய் நான் வச்சு செஞ்சுட்டு தேவையில்லாம மொக்க வாங்கிட்டேன் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன்.
நம்ம சேனல் பிடிச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க இந்த மாதிரி வீடியோ போடுறதெல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் காட்டும். டாடா பாய் பாய். கருவாயா நெக்ஸ்ட் வச்சு செய்யலாம்.